அனைவருக்கும் வணக்கம். விவசாய பணிகளை primefarm அப்ளிகேஷனில் தொடர்ந்து எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இப்போ primefarm application open பண்ணிக்குவோம். இதில் லாகின் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃபார்மர் ரெக்கார்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் விவசாய பணிகள் அப்படின்னு இங்கே இருக்கு இல்லையா, இதில் தான் நாம் பதிவு பண்ண போகிறோம். இந்த விவசாய பணிகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை கொடுத்துட்டு எந்த பட்டத்தில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற தகவலை இங்கே பண்ணிக்கலாம். இங்கே நம்ம சம்பா சம்பா பட்டத்துக்காக பதிவு பண்ண போகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சம்பா பட்டம் அப்படிங்கிறது சம்பா பட்டம், இதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே சம்பா பட்டம் ஒவ்வொரு பட்டத்துக்கும் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சம்பா பட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக எடுத்து போட்டோம்னா பெட்டராக இருக்கும். ஒரு த்ரீ மினிட்ஸ்க்குள்ளேயே ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். இதில் ப்ளஸ் கொடுத்தோம்னா யூடியூப் வீடியோவோட லிங்க்கு தான் இங்கே போடுற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட சின்ன சின்ன பதிவுகளை ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி அதில் போட்டுக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னாலும் நான் ஒரு யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிவிட்டு அந்த லிங்க்கை இங்கே பதிவு பண்ணுவேன். இப்போது ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று சாம்பிளுக்காக எடுத்துக்குவோம்.
கருடன் சம்பா செப்டம்பர் மூன்று அன்று இயந்திர
இது ஒரு சின்ன யூடியூப் வீடியோ.
நடவு செய்யப்பட்டது.
நடவு செய்யப்பட்டது.
இது நடவிலிருந்து பத்தொன்பதாவது நாள்.
இது நடவிலிருந்து பத்தொன்பதாவது நாள்.
இதை ஷேர் கொடுக்கும்போது இங்கே காப்பி லிங்க் இருக்கும், அந்த காப்பி பண்ணிக்கலாம். இங்கே வீடியோ லிங்க்கில் அந்த லிங்க்கை கொடுத்துட்றோம். டைட்டிலில் என்ன பணி செஞ்சோமோ அது சம்மந்தமான தகவலாக இருக்கலாம். இப்போ ஒரு நாற்று நட்டதுக்கப்புறம் இருபதாவது நாள் அப்படின்னா அந்த மாதிரி தகவல் போட்டுக்கலாம். இல்லை நாற்று நடும் பணி அந்த மாதிரி போட்டுக்கலாம். அரிசி அரைக்கும் பணி, அந்த மாதிரி நீங்கள் என்ன பணி செஞ்சீங்களோ அதை ஒரு சின்ன வீடியோ எடுத்து போட்டுக்கலாம். இந்த இடத்துல நான் சோதனை அப்படின்னு போட்டுக்கிறேன். சோதனை பதிவு. இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்பா பட்டம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சோதனை பதிவுன்னு நான் போட்டது ஒரு தலைப்பு மாதிரி அங்கே இருக்கும். அது கீழே இந்த வீடியோ இருக்கும். இங்கே ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம்.
கருடன் சம்பா செப்டம்பர் மூன்று அன்று இயந்திர நடவு செய்யப்பட்டது.
இல்லை ஃபுல் ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னா இதில் வச்சு ஃபுல் ஸ்க்ரீன்லேயும் பார்த்துக்கலாம்.
இது நடவிலிருந்து பத்தொன்பதாவது நாள்.
இல்லை டைரெக்டாக யூடியூப்பில் ஓப்பன் பண்ணாலும் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி கிளிக் பண்ணோம் அப்படின்னா யூடியூப் உள்ளே ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி மல்டிபிள் வீடியோஸ் இதில் போட்டுக்கலாம்.
பத்தொன்பது.
ஒவ்வொரு பட்டத்துக்கும் தொடர்ந்து என்னென்ன விவசாய பணிகள் செய்கிறீங்க அப்படிங்கிறத போட்டுக்கிட்டே வந்தோம்னா மற்றவங்க பார்க்கும்போது நம்ம ஒரு பொருளை விற்பனைக்கு பதிவு பண்ணுறோம் இல்லையா, விவசாயியோட தகவலை பார்க்கும்போது இவங்க விவசாயத்தில் என்னென்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பகுதியை உருவாக்கி வச்சுருக்கோம். விற்பனைக்குள்ள பொருள்களில் என்ன பொருள் விற்பனைக்கு இருக்கோ அந்த பதிவு இருக்கும். விவசாய பணிகளில் அவங்க என்னெல்லாம் விவசாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் இருக்கும். நன்றி.